ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா இது சங்கர் ஐஏஎஸ் அகாடமியோட ஸ்டால். இங்க கொடிசியால ரெப்ரசென்ட் பண்றோம். இங்க நாங்க வந்து டிஎன்பிஎஸ்சியோட புக்ஸ் வச்சிருக்கோங்க. பிளஸ் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றதுக்கான என்னென்ன புக்ஸ் இருக்கோ அதை நாங்க டிஸ்பிளேக்கு வச்சிருக்கோம். ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் நீங்க ரெஃபர் பண்ணிட்டு அஹ் உங்க டீடைல்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எங்க அகாடமில இருந்து நாங்க புக் பண்ணிட்டு we will send you all the books in courier.
வணக்கம், welcome back to Eswar view. நண்பர்களே, நம்ம இப்போ இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கொடிசியா வளாகத்துல இருக்கோம். இங்க அதாவது நேத்து இருந்து வர இருபத்தி எட்டாம் தேதி, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் புத்தக கண்காட்சி நடக்குது. Book Expo நடக்குது. காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் என்ட்ரி என்ட்ரி ஃப்ரீ தான், சார்ஜஸ்லாம் இது இல்லை. காலையில வந்து காலையில பத்து மணில இருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டேட், சரிங்களா? அந்த புத்தக கண்காட்சி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். மேலும் நண்பர்களே, சில நம்ம வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. நம்ம வீடியோல இது வரைக்கும் ஃபுட் ரிவ்யூ, டிராவல் இதை பண்ணிட்டு இருந்தோம். கூட ஈவெண்ட் இனிமேல், அதாவது கோயம்புத்தூர் நடக்கக்கூடிய ஈவெண்ட்டும் அதுவும் நம்ம வீடியோ வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம்னு இருக்கோம். உங்க சப்போர்ட் வேணும். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க, புக் புக் எக்ஸ்போல என்னென்ன book stall இருக்கு, என்னென்ன புத்தக வெரைட்டி இருக்குங்கிறத பார்ப்போம். வாங்க பார்ப்போம்.
Shankar I A S அகாடமியோட stall இங்க கொடிசியால ரெப்ரசென்ட் பண்றோம். இங்க நாங்க வந்து டிஎன்பிஎஸ்சியோட புக்ஸ் வச்சிருக்கோங்க. பிளஸ் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றதுக்கான என்னென்ன புக்ஸ் இருக்கோ அதை நாங்க டிஸ்பிளேக்கு வச்சிருக்கோம். ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் நீங்க ரெஃபர் பண்ணிட்டு அஹ் உங்க டீடைல்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா எங்க அகாடமில இருந்து நாங்க புக் பண்ணிட்டு we will send you all the books in courier. Thank you.
In case counter இங்க இல்லாம நெக்ஸ்ட் உங்களை இது பண்ற மாதிரி எங்க பார்க்க முடியும்?
நெக்ஸ்ட் வந்து நீங்க எங்க பார்க்கலாம்னா கோயம்புத்தூர்ல காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்ல பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வரும்போது ஜோஸ்கோ ஜுவல்லர்ஸ் பக்கத்துல ஜூடியோன்னு ஒரு க்ளோத்திங் ஷாப் இருக்குங்க. அதுல செகண்ட் ஃப்ளோர் தான் எங்களோட ஆஃபீஸ் வந்து லொகேட் ஆயிருக்கு, கோயம்புத்தூர் ஆஃபீஸ். அங்க வந்தீங்கன்னா நீங்க எல்லா என்கொயரியும் வந்துட்டு கேட்டுக்கலாங்க சார்.
Triple nine four double five one eight nine.
ஆமாங்க, அதான் நம்பர் கரெக்ட்.
செம்மையா இருக்குங்க. ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. கண்டிப்பா காலையில வந்து ஒரு நாள் ஆயிரும் சுத்தி பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு கடைகள் இருக்கு. இரநூறு கடைக்கு மேலதான் இருக்குன்னு தோணுது. க்ரௌடுனால செம்ம க்ரௌடா இருக்கு. School school student, college ஸ்டூடெண்ட்லாம் நிறைய வந்திருக்காங்க. நல்ல க்ரௌடு இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இன்னும் ரெண்டு நாளா மூணு நாளாக தான் டைம் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் லோக்கல்ல இருக்கவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் காட்டுறேன், வாங்க பாருங்க. இங்க நிறைய book stall காட்டுறேன். உங்களுக்கு ஏதாவது சில புத்தகங்கள் மேல ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் இங்க வந்து உங்க கமெண்ட்ஸ்க்கு உண்டான தீர்வுகள் இங்க யார்கிட்ட கேட்டா இந்த சில புத்தகங்கள் விலைகள் கிட்ட கேட்பீங்க, இந்த புக்கு இங்க கிடைக்குமான்னு கேட்பீங்க. அந்த மாதிரி புக்குகள் இருக்குதா இல்லையா, இதை பத்தின டீட்டெயில்ஸ் நாளைக்கு பார்த்துடலாம். உங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இன்கேஸ் அந்த புத்தகங்கள் இங்க இல்லைன்னா வேற எங்க கிடைக்கும், எந்த பதிப்பகத்துல அது இருக்கு, யாரை கான்டாக்ட் பண்ணா கிடைக்கும், அந்த டீட்டெயில்ஸ் நமக்கு கிடைக்கும். அதனால கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணா மட்டும்தான் எதுவுமே தெரிய வரும், சரிங்களா? வாங்க அப்படி மற்ற ஸ்டால்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம தேசத்தின் இரு பெரும் இதிகாசங்கள் மகாபாரதம், ராமாயணம். அதுல பாருங்க, மகாபாரதம் புக்கு இங்க இருக்கு பாருங்க. நான் இன்னைக்கு தான் பாக்குறேன் மகா மகாபாரதம் புக்கு எவ்வளவு பெருசா இருக்கு. இரு பெரும் இதிகாசங்களில் ஒன்று மகாபாரதம், இன்னொன்னு ராமாயணம். The ultimate collection ஏதோ இருக்கு, என்னன்னு தெரியல. இங்க பாருங்க, எனக்கு மிகவும் பிடித்த நபர் அம்பேத்கர். இவர்னாலதான் இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றியவர் அம்பேத்கர். பக்கத்திலேயே பவர் வித் நரேந்திர மோடி. செம. இரண்டு புக்கும் அருமையான புக். ஆனாங்க புக்கு கவுண்டரு ஒரு நாள சுத்தி பார்க்கக்கூடிய எக்ஸ்போ இல்ல, அவ்வளவு பெருசா இருக்கு. ஒரு ஹால் ஃபுல்லா வச்சிருக்காங்க. இரநூறுக்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்கு. ஏக ஒவ்வொரு ஸ்டால்லையும் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் புக்ஸ் இருக்கு. ஒரு நாள்ல சுத்தி பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிரமம். நீங்க எனக்கு ஒன்னே ஒண்ணு பண்ண வேண்டியதுன்னா, தயவு செஞ்சு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன் கேக்குறேன்னா, நீங்க எந்த அளவு சப்போர்ட் பண்றீங்களோ அப்பதான் அந்த அளவுக்கு கோயம்புத்தூர்ல நடக்கக்கூடிய ஈவெண்ட்டை நான் உங்களுக்கு எடுத்து வந்து உங்களுக்கு இது பண்ண முடியும். சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா?